Hello Hameed life talks நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம கிட்ட காசு இருக்கோ இல்லையோ, ஆனா எல்லார்கிட்டையும் பொதுவா ஒரு விஷயம் இருக்கும். என்னன்னா அது கடன். கடன்ல ரெண்டு வகை இருக்குங்க. ஒரு கடன் நம்மளை நல்லா வாழ வைக்கும், இன்னொரு கடன் நம்மளை நல்லா வச்சு செய்யும். என்னது கடன் நல்லா வாழ வைக்குமா, என்னப்பா சொல்ற அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆமா, அதுதான் நல்ல கடன் மற்றும் கெட்ட கடன். அதை பத்தி தான் இப்ப பேச போறோம். எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி பேசிடுவோம். முக்கியமா நல்ல கடன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நல்ல கடன் அப்படிங்கிறது ஒரு விதை மாதிரி நினைச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா நீங்க கடன் வாங்கி ஒரு சிறிய மளிகை கடை வைக்கிறீங்க, இல்ல ஒரு கார் வாங்கி ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல இருந்து உங்களுக்கு ஒரு மாசம் வருமானம் வரும்போது அந்த வருமானத்தை எடுத்து நீங்க அந்த கடனையே அடிச்சு உங்க குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா அது நல்ல கடன். அப்புறம் அது மட்டும் இல்லாம அந்த கடன் வாங்கி உதாரணத்துக்கு தையல் மிஷின் வாங்கி நீங்க அதுல இருந்து தைய தச்சு வருமானம் வருதுன்னா அது நல்ல கடன். ஒரு படிப்பு செலவுக்காக, உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்காக நீங்க கடன் வாங்குறது, அந்த கடன் அந்த படிப்புனால அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், அதுல இருந்து உங்களுக்கு வருமானம் வருதுன்னா அது நல்ல கடன். சில படிப்புகள் உதாரணத்துக்கு ஏஐ கோர்ஸ் இல்ல வேற சம்பந்தமான தொழில்நுட்ப கோர்ஸ்லாம் நீங்க காசு கட்டி படிக்கும் போது, கடன் வாங்கி படிக்கும் போது அதுல இருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வருதுன்னா அதுவும் நல்ல கடன். இப்ப எதெல்லாம் நம்ம பாக்கெட்டுக்கு பணம் வருதோ அதெல்லாம் நல்ல கடன். அடுத்து கெட்ட கடனை பத்தி பேசிடுவோம். கெட்ட கடனை பத்தி பேசிடுவோம். கெட்ட கடன் அப்படிங்கிறது பெரிய பளபளப்பான வலை மாதிரி, அதாவது மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. உதாரணத்துக்கு உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரரு ஒரு பெரிய டிவி வாங்கிட்டாரு அப்படிங்கறக்காண்டி, இல்ல ஆடம்பரமா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படிங்கறக்காண்டி நீங்களும் அதே மாதிரி பெரிய டிவி வாங்குறது, இல்ல பெருமைக்காக ஆடம்பரமா செலவு பண்ணி கல்யாணம் பண்றது, இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்கும். ஆனா இதெல்லாம் உங்களை கடன் சுமைக்குள்ள தள்ளிரும். முக்கியமா தேவையற்ற ஆடம்பரமான பொருட்களும் தேவையற்ற கடன்களும் உங்களை குழிக்குள்ள தள்ளிரும். அப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க தோணும், கடன் வாங்காம எப்படி தம்பி இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிற எனக்கு புரியுது. நான் கடன் வாங்க வேணாம்னு சொல்லல. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கங்க, இந்த கடன் வாங்குறதுனால எனக்கு வருமானமா இல்ல செலவா அப்படின்னு. கடன் வாங்குறது தப்பு இல்ல, ஆனா கடனுக்கு நாம அடிமையாகிடக்கூடாது. நல்ல கடனை ஏணியா பயன்படுத்துங்க, கெட்ட கடனை உதைச்சு தள்ளுங்க. உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய பணமும் உங்களுக்காக இருக்கட்டும். நம் வாழ்க்கையில் கடன் இல்லாமல் நிம்மதியாக உறங்குவோம். மீண்டும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி. முக்கியமா உங்களுக்கு என்னுடைய YouTube channel Hameed life talks அப்படின்னு இருக்கும். அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம கதைகளை அடிக்கடி பார்க்கலாம். மீண்டும் ஒரு கதையோடும் சந்திப்போம். பாய்.